ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில ராஜேந்தர் தன்னுடைய பால்கனில உட்கார்ந்து கையில இருக்கிற காஃபியையும் தான் மேல விழும் சூரிய ஒளியையும் ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்த ஒரு சின்ன எறும்ப பார்த்தாரு. அந்த எறும்பு தன்னை விட மிகப்பெரிய இலைய சுமந்துகிட்டு போச்சுது. பல தடைகளை தாண்டி அந்த எறும்பு வெற்றிகரமா முன்னேறத அவர் ரொம்ப நேரம் உட்கார்ந்து பாத்துக்கிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல அந்த சின்ன உயிரினம் தரையில ஒரு விரிசலை பார்த்துச்சு. கொஞ்ச நேரம் அந்த விரிசல் பக்கம் நின்னுது. ஏதோ யோசிக்கிற மாதிரி தெரிஞ்சது. அப்புறம் அந்த இலைய அந்த விரிசல் மேல வச்சது. தான் இலையின் மேல நடந்து அடுத்த பக்கம் போய் அப்புறம் இலைய இழுத்துக்கிட்டு போச்சுது. ஆண்டவரோட படைப்புல மிகச்சிறிய உயிரினமான அந்த எறும்போட புத்திசாலித்தனத்தை நினைச்சு ராஜேந்தர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. படைப்பின் அதிசயத்தையும் படைப்பாளியோட மகத்துவத்தையும் எண்ணி எண்ணி மகிழ்ந்தாரு. கொஞ்ச நேரத்துல அந்த எறும்பு தன்னுடைய இலக்கை அடைஞ்சத ராஜேந்தர் பார்த்தாரு. தரையில ஒரு சின்ன துளை, அதுதான் அந்த எறும்போட நிலத்தடி குடியிருப்போட நுழைவாயில். எறும்பு எப்படி அந்த பெரிய இலைய அந்த சின்ன துளைக்குள்ள கொண்டு போக முடியும்? இந்த நிலையில தான் அந்த எறும்போட குறைபாடு தெரிய வந்துச்சு. எவ்வளவு கஷ்டப்பட்டு பல இன்னல்களை கடந்து அந்த பெரிய இலைய கொண்டு வந்த எறும்பு கடைசில அந்த இலைய அங்கேயே விட்டுட்டு வெறுமனே தன்னுடைய வீட்டுக்குள்ள போச்சுது. எறும்பு தன்னுடைய சவாலான பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாலேயே முடிவை பற்றி யோசிக்கல. கடைசியில அந்த பெரிய இலை அந்த எறும்புக்கு ஒரு சுமையாதான் இருந்துச்சு. ராஜேந்தர் அன்னைக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக்கிட்டாரு. இது நம்முடைய வாழ்க்கையிலையும் நடக்கிறது தான். நாம நம்முடைய குடும்பத்தை பற்றி, நம்ம வேலைய பற்றி கவலைப்படுறோம். இன்னும் கொஞ்சம் பணம் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கறதே எப்பவும் நம்ம எண்ணமா இருக்குது. நாம எந்த வகையான உடைகளை அணியணும், எந்த வகையான வாகனம் வாங்கணும், எங்க எப்படி வீடு கட்டணும், இதுவே நம்முடைய மனசுக்குள்ள இருக்கிற பெரிய பாரம். நல்லா யோசிச்சு பாருங்க. நாம நம்ம இலக்கை அடையறப்போ இது எதையுமே நாம கொண்டு போக முடியாது. இப்படி விட்டுட்டு போறதுக்கா இத்தனை முயற்சி, இத்தனை கஷ்டம், இத்தனை மனப்பாரம்? ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே, இல்லாமற் போகும் பொருள் மேல் உன் கண்களை பறக்க விடுவானேன் அப்படின்னு பரிசுத்த வேதாகமமும் நம்ம பார்த்து கேக்குது.